மத்திய சென்னை துறவிக்கு உட்பட்ட சத்யா நகரில் இன்று காலை முதல் எங்கள் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான திரு பி கே சைல தலைமையிலே சிறப்பான முறையில் காலை பிரச்சாரத்துடையோம் ஒரு பாகத்தை பிடித்து இரண்டாவது பாகப்பற்ற தோன்றிவிட்டோம் எங்கு சென்றிலும் மக்கள் எங்களை ஆரவார்த்துடன் வரவேற்று நிச்சயமாக எங்கள் வாக்கு கண்டிப்பாக மீண்டும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பதிலும் நாற்பது வெல்லும் என்பது உறுதியாக இருக்கும் அது வருகின்றால் ரெண்டாயிரத்தி பதினாலில் கிட்டத்தட்ட நாற்பது எம்பிகள் சென்றார்கள் சென்று நாற்பது எம்பிகள் என்ன செய்தார்கள் ஆனால் நாங்கள் சென்று எதிர்கெல்லாம் குரல் எழுப்ப வேண்டுமோ குரலை எழுப்பி உரிமைகள் போரிட்டு சிஏ சட்டத்துக்கு எதிர்த்து நாங்கள் பேசி வாக்களித்தோம் இவர் என்ன செய்தார் சிஏ சட்டம் ராஜேஷ் சபால் வரும்போது பயந்து ஓடி அவர் எப்பிள் எல்லாம் வெளியே வெளியே வந்திருக்க வெளியே வந்திருக்குன்னு சொல்லி சிஏக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டவர் தான் எடப்பாடி அதனால் அவர் சொல்வதெல்லாம் நேற்று ஏற்பட்டதில்லை பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காங்க கட்சி வந்து காங்கிரசும் திமுகவும் தாரவாத்து துரோகம் பண்ணிடுச்சு அவங்க செஞ்ச பாவத்துக்கு மக்கள் தான் தமிழக மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று கூட பேசியல திரு மோடி அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார் அதாவது வந்து திமுக வந்து அண்ணாமலை ஜோக்கர் என்று சொன்னதுக்கு கோமாலி என்று சொன்னதுக்கு வருத்தப்பட்டார் ஏன்னா நான் அது குறிப்பாக என்னை குறிப்பிட்டு பேசினார் எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா நாங்கள் எத்தனையோ சொல்கிறோம் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை வெள்ளதுவானக்கு ஒன்றுமே கொடுக்கல பெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒன்றுமே பங்கு தமிழ்நாட்டுக்கு எந்த பணிகளும் ஒன்றிய அரசு மூலம் அதெல்லாம் அவர் காதில் கேட்க மாட்டார் ஆனால் அண்ணாமலை ஒரு கோமாளி என்று சொன்னால் மட்டும் அவர் காதில் விடுகிறது எதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக அதாவது பாத்தீங்கன்னால் திமுக கூட்டணி திமுக சேர்ந்த அனைத்து தோழர்களும் தர மக்களுடன் மக்களாக பணியாற்றுகின்றார் இந்த முறை அது குறிப்பாக எங்கள் தலைவர் திரு தளபதி மு க

ஐஎஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்